அரசியலுக்கு முழுக்கு போடுகிறாரா annamalai? வெளியான செய்தியால் பெரும் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் இணைந்து சில மாதங்களிலேயே மாநில தலைவரானவர் annamalai. ஒரு கட்டத்தில் தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாகவும் அவர் உருவெடுத்தார். குறிப்பாக தமிழக அரசியலில் அதிமுக, திமுக என்ற இரண்டு திராவிட கட்சிகள் மட்டுமே கோலோச்சி வந்த காலகட்டத்தில் பாஜகவின் மாநில தலைவரான annamalai ஒரு மூன்றாவது சக்தியாக உருவெடுத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் annamalai தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்த காலகட்டத்தில் அந்த கட்சியை இரட்டை இலக்கு வாக்கு வங்கியுள்ள கட்சியாக வளர்த்தெடுத்தார். கடந்த மக்களவைத் தேர்தலில் 18.5% வாக்கு வங்கியுள்ள கட்சியாக மாற்றினார். அந்த வகையில் annamalai தமிழக பாஜகவுக்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டாக இருந்தார். என்றாலும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக அவரை தலைவர் பதவியிலிருந்து மாற்றிவிட்டு நயினார் நாகேந்திரனை நியமித்துள்ளார்கள். இருப்பினும் அவ்வப்போது அறிக்கைகள் வெளியிட்டு வரும் annamalai நேற்று முன்தினம் ஒரு பால் பண்ணை தொடங்க போவதாக செய்தி வெளியிட்டது புதிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி 80 கோடி ரூபாய்க்கு அசையா சொத்துக்களை அவர் வாங்கியது விமர்சனங்களுக்கு உள்ளானது. அதையடுத்து நேற்று அது குறித்த விளக்கங்களை வெளியிட்டிருந்தார். குறிப்பாக ஒரு அரசியல் கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர் என்பதால் இந்த விவகாரத்தை ஊதி பூதாகரமாக்கி விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு தேசிய செயற்குழு உறுப்பினராக annamalai இருந்தபோதும் டெல்லியில் amithsha நடத்திய ஆலோசனை கூட்டத்திற்கு அவர் அழைக்கப்படவில்லை. அதோடு தமிழக பாஜகவிலும் முக்கிய நிகழ்ச்சிகளுக்கு annamalai அழைக்கப்படவில்லை என்பதால் தற்போது அவர் புதிய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டத் தொடங்கியிருக்கிறார். அதனால்தான் இயற்கை வேளாண்மையில் கடந்த காலத்தில் செயல்பட்டு வந்த annamalai அடுத்து பால் பண்ணை தொடங்க போவதாக அறிவித்திருக்கிறார். இதன் காரணமாக எதிர்காலத்தில் annamalai அரசியல் விட்டு முழுமையாக வெளியேறி விடுவாரோ, அரசியலுக்கு முழுக்கு போட்டுவிட்டு முழு நேர தொழில் அதிபர் ஆகி விடுவாரோ என்று அவர் பால் பண்ணை தொடங்க போவதாக அறிவித்ததிலிருந்து அவரது ஆதரவாளர்கள் கடுமையான அப்செட்டில் இருந்து வருகிறார்கள். கடந்த காலங்களில் தமிழக பாஜக தலைவராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பல தலைவர்களும் இப்போது இருக்கிற இடமே தெரியவில்லை. அதே போன்றுதான் குஷ்புவும் அரசியலில் காணாமல் போய்விட்டார். இந்த வரிசையை பார்க்கும்போது ஒருவேளை எதிர்காலத்தில் Annamalaiயும் அரசியலை விட்டு மெல்ல மெல்ல விலகி சென்று வேறு பாதையில் பயணிக்க தொடங்கி விடுவாரோ என்று அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டுள்ளது என்று Annamalaiயின் ஆதரவாளர்கள் கூறுகிறார்கள். அதே சமயம் இன்னும் சிலரோ Annamalaiயை பொறுத்தவரை தனது திறமையை நிரூபித்து விட்டார், அவரை களத்தில் இறக்கிவிட்டால் மிகப்பெரிய அதிரடி காட்டுவார் என்பதும் டெல்லி மேலிடத்திற்கு தெரியும். தற்போதைய நிலவரப்படி அதிமுகவுடன் ஒத்துப்போக வேண்டும் என்பதற்காகவே நயினார் நாகேந்திரனை தலைவராக்கியிருக்கிறார்கள். அதனால் எதிர்காலத்தில் கண்டிப்பாக Annamalaiக்கு சரியான வாய்ப்பு கொடுப்பார்கள். அவரை பொறுத்தவரை முழுமையாக அரசியலை விட்டு விலகி செல்லக்கூடிய தலைவர் இல்லை. தனது பின்னணியை சரிப்படுத்தி வைத்துக் கொண்டு அதன் பிறகு அரசியலில் மீண்டும் முழு வீச்சில் இறங்குவார். குறிப்பாக அரசியல் தலைவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் பின்னணியில் பல தொழிற்சாலைகள் உள்ளன.
குறிப்பாக ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவை எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய பால் நிறுவனம் நடத்தி வருகிறார். இதுபோன்று ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் தங்களுக்கு பின்னால் மிகப்பெரிய நிறுவனங்களை நடத்தி கொண்டுதான் வருகிறார்கள். அந்த அடிப்படையில் அண்ணாமலையும் தனது பாதுகாப்புக்காக இது போன்ற நிறுவனங்களை நடத்தி கொண்டு அரசியலும் பயணிப்பார். கண்டிப்பாக அவர் அரசியலுக்கு ஒரு நாளும் முழுக்கு போட மாட்டார். மேலும் annamalai மட்டும் தலைவராக நீடித்திருந்தால் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் தற்போது தமிழக பாஜகவில் பெரிய அளவில் பரபரப்பாக செயல்பட்டுக் கொண்டிருப்பார். ஆனால் அவர் இல்லாததால் தேர்தல் பணிகளை இன்னும் தொடங்கப்படவில்லை. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்ற தலைவர்களை வெளியேற்றிக் கொண்டிருப்பதால் அவர்களை ஒன்று சேர்ப்பது இங்கு பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காக annamalai முயற்சி எடுத்தார். என்றாலும் எடப்பாடி பழனிசாமி நயினாரின் செயல்பாடுகளால் கூட்டணி சிதறி கிடக்கிறது. என்றாலும் அண்ணாமலைக்கு டெல்லி மேலிடம் அது குறித்த எந்த அசைன்மெண்ட்டையும் கொடுக்காததால் அவர் எதையும் கண்டுகொள்ளாமல் தனது வழியில் போய்க் கொண்டிருக்கிறார் என்று கூறும் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள், கண்டிப்பாக தமிழக அரசியலில் மீண்டும் annamalai தனது புயல் வேகத்தை வெளிப்படுத்துவார். அதற்கான சரியான காலமும் நேரமும் கூடி வரும். ஆனால் ஒருபோதும் அவர் அரசியலை விட்டு வெளியேற மாட்டார் என்று தெரிவிக்கிறார்கள். அண்ணாமலையின் அடுத்தடுத்த செயல்பாடுகள் எப்படி இருக்க போகிறது என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செய்தி, விஜயலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், சீமானுக்கு அதிர்ச்சி கொடுத்த உச்ச நீதிமன்றம். கடந்த 2011ஆம் ஆண்டிலேயே தன்னை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி ஏமாற்றி விட்டதாக நாம் தமிழர் கட்சியின் seeman மீது நடிகை விஜயலட்சுமி புகார் அளித்திருந்தார். அந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர் நீதிமன்றம் 12 வாரங்களுக்குள் விசாரணை நடத்தி அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் seeman தரப்பு மேல்முறையீடு செய்திருந்தது. கடந்த மார்ச் மாதம் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இரண்டு தரப்பும் பேசி முடிவுக்கு வர அறிவுறுத்தப்பட்டது. அதோடு அடுத்த விசாரணை வரும் வரை அந்த வழக்கை விசாரிக்க இடைக்கால தடையும் விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணை நேற்று உச்ச நீதிமன்றத்தில் மீண்டும் நடைபெற்றது. அப்போது விஜயலட்சுமியின் வழக்கறிஞர் இந்த விவகாரத்தில் தாங்கள் செட்டில்மெண்ட்டுக்கு தயாராக இருப்பதாக கூறியிருந்தார் seeman. ஆனால் பின்னர் அப்படி தான் தெரிவிக்கவில்லை என்று மாற்றி பேசியிருக்கிறார். அதோடு பாதிக்கப்பட்ட பெண்ணை பாலியல் தொழிலாளி என்றும் விமர்சனம் செய்திருக்கிறார் என்று வாதம் செய்தார். அதையடுத்து குறிப்பிட்ட நீதிபதி இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட இரண்டு பேருமே மாறி மாறி பேசுகிறார்கள் என்று தனது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அதையடுத்து விஜயலட்சுமியின் வழக்கறிஞர் பாதிக்கப்பட்ட பெண் சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்த போது அவரை திருமணம் செய்து கொள்வதாக கூறிய seeman அவரை வன்புணர்வு செய்துள்ளார். அதோடு திருமணம் செய்து கொள்ள மறுத்து அவதூறாக பேசி வருகிறார். அதனால் அவர் விஜயலட்சுமி இடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவதூறு பேசுவதை நிறுத்த வேண்டும் என்றும் வாதிட்டார். அதையடுத்து நீதிபதிகள் பாதிக்கப்பட்ட பெண்ணான விஜயலட்சுமியிடம் seeman கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் அவரது மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்படும், அவரது கோரிக்கையை ஏற்க முடியாது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அதோடு இந்த வழக்கை 24ஆம் தேதிக்கு நீதிபதிகள் தள்ளி வைத்துள்ளார். அதனால் விஜயலட்சுமி விவகாரத்தில் மீண்டும் நீதிமன்றத்தில் seeman வாதிடப் போகிறாரா, இல்லை மன்னிப்பு கேட்டு விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறாரா என்பது வருகிற 24ஆம் தேதி தான் தெரிய வரும்.
அடுத்த செய்தி. சனிக்கிழமைகளில் மட்டும் விஜய் பிரச்சாரம் செய்வது ஏன்? தவெக வெளியிட்ட தகவல். பெரும்பாலும் அரசியல் கட்சியினர் tamilnadu முழுக்க சுற்றுப்பயணம் செய்தால் காவல்துறையிடம் அனுமதி பெற்று அவர்கள் கொடுக்கும் நாட்களில் பிரச்சாரத்தை தொடங்குவார்கள். ஆனால் நடிகர் விஜயோ சனிக்கிழமைகளில் மட்டுமே தன் பிரச்சாரம் செய்வதாக கூறியிருப்பது பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இவர் அரசியல் கட்சி தொடங்கி 2 ஆண்டுகள் ஆகிவிட்டாலும் இன்னும் நடிகர் என்ற வட்டத்தை விட்டு வெளியே வரவில்லை. அதன் காரணமாகவே சொகுசு வாகனத்தில் பயணித்தபடி பிரச்சாரம் செய்கிறார். அதுவும் வாரத்தில் ஒரு நாள் மட்டுமே பிரச்சாரம் செய்வேன் என்கிறார். ஒருவேளை பள்ளி கல்லூரி மாணவர்களை இலக்காக வைத்து விஜய் அரசியல் தொடங்கி இருப்பதால் அன்றைய தினம் விடுமுறை நாள் என்பதால் அந்த நாளை தேர்வு செய்து இருக்கிறாரோ என்று பலரும் கருத்து கூறி வருகிறார்கள். இப்படியான நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் இது குறித்து நேற்று திருச்சியில் மீடியாக்களுக்கு ஒரு பதில் கொடுத்திருக்கிறார். அப்போது பள்ளி மாணவ மாணவிகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த முடிவை எடுத்திருப்பதாக கூறியுள்ளார்கள். அதோடு அடுத்து வரக்கூடிய நாட்களில் பல்வேறு பண்டிகைகள் இருப்பதால் வார இறுதி நாட்களில் மட்டும் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் ஒரு நாள் பிரச்சாரத்திற்கே 12 நாட்கள் அதே பகுதியில் முகாமிட்டு அனுமதி பெற வேண்டியுள்ளது. இது போன்ற காரணங்களால் தான் சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது என்று அவர் கூறியிருக்கிறார். ஆனால் பள்ளி குழந்தைகள் மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் சனிக்கிழமை பிரச்சாரம் செய்கிறார் என்று அவர் சொல்லியிருப்பதும் கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இவர் சனிக்கிழமை பிரச்சாரம் செய்வதற்கும் மாணவ மாணவிகள் பாதிக்கப்படுவதற்கும் என்ன சம்பந்தம் உள்ளது? எந்த அடிப்படையில் நிர்மல்குமார் இப்படி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார் என்று அதற்கு எதிராகவும் பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
அதிகப்படியான வரி விதித்து எப்படி போரை நிறுத்த முடியும்? அமெரிக்க அதிபருக்கு சீனா விடுத்த கேள்வி. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா உள்ளிட்ட நாடுகள் கச்சா எண்ணெய் வாங்குவதால் அதில் வரும் பணத்தை வைத்துத்தான் அந்நாடு உக்ரைன் நாட்டுடன் போர் நடத்துகிறது. அதனால் அந்த நாட்டிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா போன்ற நாடுகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கோரிக்கை வைத்தார். ஆனால் அதற்கு இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் செவி சாய்க்காததால் தற்போது இங்கிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு 50% வரி போட்டுள்ளார் டொனால்டு ட்ரம்ப். இந்த நிலையில் அவரது இந்த செயல்பாட்டுக்கு எதிராக சீனா ஒரு கேள்வி விடுத்திருக்கிறது. அந்த செய்தியில் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை நிறுத்த வேண்டும் என்றால் ரஷ்யாவிடம் வர்த்தகம் வைத்திருக்கும் சீனா மீது 50 முதல் 100% வரை வரி விதிக்க வேண்டும் என்று நேட்டோ நாடுகளை வலியுறுத்தியுள்ளார் டொனால்டு ட்ரம்ப். ஆனால் இப்படி செய்வதால் போர் பிரச்சனையை ஒரு நாளும் முடிவுக்கு கொண்டு வர முடியாது. இது போன்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அமைதி பேச்சுவார்த்தை தான் சரியானதாக இருக்கும். அதை செய்யாமல் வர்த்தக ரீதியாக வரிகளை விதித்தால் இந்த பிரச்சனை இன்னும் அதிகரித்துக் கொண்டேதான் போகும் என்று அமெரிக்காவுக்கு சீனா ஒரு பதில் கொடுத்திருக்கிறது.